குழந்தைகளிடம் mobile கொடுப்பதால் வரும் பாதிப்புகள். குழந்தைகளின் கையில் mobile போன் இருப்பது இன்றைய பொதுவான காட்சி. ஆனால் அதிகப்படியான mobile பயன்பாடு குழந்தைகளின் உடல் மற்றும் மன வளர்ச்சியில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மேலும் தெரிந்து கொள்ள வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல் நல பாதிப்புகள். கண் பார்வை பிரச்சினைகள். தொடர்ந்து சிறிய திரையை பார்ப்பதால் குழந்தைகளின் கண்களில் அழுத்தம் ஏற்பட்டு, பார்வை குறைபாடு ஏற்படலாம். mobile பயன்பாடு தூக்க சுழற்சியை பாதித்து, தூக்கமின்மை, தூக்கக் குறைவு போன்ற பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். மொபைலில் அதிக நேரம் செலவிடுவதால் குழந்தைகள் வெளியில் விளையாடாமல் வீட்டிலேயே இருப்பதால் உடல் பருமன், சோம்பல் போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். தவறான தோரணையில் mobile பயன்படுத்துவதால் கழுத்து மற்றும் முதுகு வலி ஏற்படலாம். mobile விளையாட்டுகள் மற்றும் சமூக ஊடகங்கள் குழந்தைகளின் கவனத்தை சிதறடித்து, படிப்பு மற்றும் மற்ற செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். சமூக ஊடகங்களில் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து குழந்தைகள் தங்களை ஒப்பிட்டுக்கொண்டு மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வுக்கு ஆளாகலாம். மொபைலில் அதிக நேரம் செலவிடுவதால் குழந்தைகள் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ளாமல் தனிமையில் இருக்க நேரிடலாம். வன்முறை விளையாட்டுகள் குழந்தைகளின் நடத்தையில் ஆக்கிரமிப்பை அதிகரிக்கச் செய்யலாம். எப்படி தடுப்பது? mobile பயன்பாட்டை கட்டுப்படுத்துதல். குழந்தைகளுக்கு mobile பயன்படுத்துவதற்கான நேரத்தை நிர்ணயித்து, அதை கடைபிடிக்கச் செய்யுங்கள். உணவு உண்பது, படிப்பது, விளையாடுவது போன்ற நேரங்களில் மொபைலை பயன்படுத்துவதை தவிர்க்கச் செய்யுங்கள். குழந்தைகளுடன் விளையாடுவது, பேசுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு, அவர்களுடன் நல்ல உறவை ஏற்படுத்துங்கள். நீங்களே மொபைலை குறைவாக பயன்படுத்தி, குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக இருங்கள். mobile போன் முற்றிலும் தீமையானது என்று சொல்ல முடியாது. ஆனால் அதை சரியான முறையில் பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.